வைகை புயல் என்று தமிழ் சினிமாவில் கொண்டாடப்படும் vadivelu காமெடி உலகத்தில் தனக்கென தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர். காமெடி ட்ராக் எழுதி கொடுக்க அவருக்கென்று தனி டீம் இருந்தாலுமே அதனை தனது நடிப்பால் மேன்மேலும் மெருகேற்றியவர். இந்த நிலையில அவருக்கு சில பஞ்சாயத்துகள் அனைத்தும் முடித்து வைக்கப்பட்டதன் தன் காரணமாகவே nai sekhar returns படத்தில் ரீ என்ட்ரி கொடுத்தார். அந்த படம் சரியாக போகாவிட்டாலும் அடுத்ததாக அவர் நடித்த மாமன்னன் திரைப்படம் மெகா ஹிட் அடித்தது. அந்த படத்தில் vadivelu வேறு ஒரு பரிமாணத்தில் நடித்து தான் எவ்வளவு பெரிய நடிகர் என்பதை மீண்டும் உணர்த்தினார். அதன் பிறகு பல சர்ச்சைகளிலிருந்து vadivelu வெளியே வந்துவிட்டார் என்று பார்த்தால் அவர் மீது சக நடிகர்கள் வைக்கும் குற்றச்சாட்டுகள் நீண்டு கொண்டே செல்கின்றன. தங்களை அவர் வளரவே விடமாட்டார், அடிமை போல் நடத்துவார் என்று அவருடன் நடித்த காமெடி நடிகர்கள் தொடர்ந்து கூறுவதும் உண்டு. அதற்கெல்லாம் vadivelu இதுவரை பெரிதாக எந்த ரியாக்டும் செய்யவில்லை. இந்த சூழலில் vadivelu பற்றி பிரபல நடிகர் kottachi கூறியிருக்கும் விஷயம் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. அவர் அளித்த பேட்டி ஒன்றில், தயாரிப்பாளர் எப்பொழுதுமே எங்களை போன்ற நடிகர்களுக்கு மொத்தமாகத்தான் சம்பளத்தை கொடுப்பார். அதனை வடிவேலுவோ நானோ அவர்களிடம் கொடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி பிடுங்கிக் கொள்வார். தயாரிப்பாளர் எவ்வளவு பணம் கொடுக்கிறாரோ அதை வாங்கிக் கொண்டு எங்களுக்கு பாதி சம்பளம் தான் கொடுப்பார். ஆனால் விவேக் அப்படி கிடையாது. தன்னுடன் நடிக்கும் நடிகர்களுக்கு டெய்லி சம்பளம் எவ்வளவோ அதனை அப்படியே கொடுக்க சொல்லிவிடுவார் என்று அவர் அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.